ஒடிசாவில் விபத்தில் படுகாயமடைந்த மயிலாடுதுறையைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர், லாரி உரிமையாளர் உட்பட யாரும் கண்டு கொள்ளாததால் மருத்துவ சிகிச்சையை தொடர முடியாமல் தவித்து வருவதாக தலை மற்றும் கைகளில் கட்டுப்போட்டதுடன் சிகிச்சையிலிருந்து பாதியிலேயே வந்து ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் செருதியூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ரமேஷ். ஓட்டுநராக பணிபுரிந்து வரும் இவருக்கு திருமணமாகி நான்கு குழந்தைகள் உள்ளனர். இவர் கடந்த நான்கு மாதத்திற்கு முன்பு நாமக்கலைச் சேர்ந்த தனியார் லாரி உரிமையாளர் மோகனசுந்தரத்திடம் ஓட்டுநர் உரிமத்தை காண்பித்துவிட்டு பயோடீசல் ஏற்றிக்கொண்டு ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கு சென்றுள்ளார். அங்கு ஐஓசி நிறுவனத்தில் பயோடீசலை கொடுக்கச் சென்ற நிலையில் ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரை அடுத்த என்ற பத்ராக் பகுதியில் லாரி டயர் வெடித்ததில் வாகனம் நிலைத்தடுமாறி முன்னால் சென்ற லாரி மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் லாரியை ஓட்டிச் சென்ற ரமேஷ் கை மற்றும் தலை உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காயமடைந்து அங்குள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பாக லாரி உரிமையாளர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்காமல் லாரியை மீட்டு சென்றுள்ளார். பின்னர் உறவினர்கள் ஒடிசா மாநிலத்திற்கு சென்று விபத்துக்குள்ளான ரமேஷை மீட்டு மயிலாடுதுறைக்கு அழைத்து வந்துள்ளனர். பின்னர் மயிலாடுதுறையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நான்கு மாதங்களாக சிகிச்சை பெற்று வரும் ரமேஷ் லட்சக்கணக்கில் செலவு செய்துள்ளதாகவும் தற்போது வாழ்வாதாரம் இழந்து தவிப்பதாகவும் மருத்துவமனையிலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்திற்கு குழந்தைகள் மற்றும் மனைவியுடன் வருகை தந்து மனு அளித்தார். மேலும் லாரி உரிமையாளரிடம் நிதியுதவி பெற்று தர வேண்டும் எனவும் மேற்கொண்டு சிகிச்சையை தொடர மாவட்ட நிர்வாகம் ஏதேனும் வழிவகை செய்ய வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
என் பேர் ரமேஷ். எனக்கு மயிலாடுதுறை செருதியூர் கிராமம். நான் வந்து நாமக்கல்லில் எல்எம்ஆர் டிரான்ஸ்போர்ட்டுங்கிற கம்பெனியில் என்னை சொந்தக்கார டிரைவர் ஒருத்தர் சேர்த்து விட்டார். அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது லோடு ஏற்றி ஜார்க்கண்டு மாநிலத்துக்கு போனேன். அங்கே போகிற வழியில் டயரு வெடித்து லாரி கை ம கை ஆக்சிடென்ட், கை ஒடிஞ்சிடுச்சு. என்னை ஒரு ஆம்புலன்ஸில் அழைச்சிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் ஒரு மெடிக்கல் காலேஜில் சேர்த்தாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நாள் வரலையும் கூட இருந்தாங்க. அதுக்கப்புறம் யாருமே இல்லை. எங்கள் மாமாவுக்கு நான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன். அவங்க தான் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து என்னை வந்து பார்த்தாங்க. இது வரலையும் ஒரு அந்த ஓனர் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. ஒரு எஃப்ஐஆர் போடல, ஒரு கேஸ் போடலை. அது மொழி தெரியாத மாநிலங்கிறதுனால எனக்கு எதுவுமே அங்கே எதுவும் எனக்கு ஹெல்ப்பு பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. எங்கள் மாமா வந்து என்னை வந்து அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து மயிலாடுதுறை ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் பண்ணி என்னை ஒரு மாதமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஒரு மாதமாக அங்கேருந்து அங்கேருந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்துட்டு போயிட்டு தான் இருக்கிறேன்.
எனக்கு நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேன். என் ம பசங்க நாலு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பொண்ணு ரெண்டு பையன். எனக்கு வாழ்வாதாரம் பாதி பாதிக்கப்பட்டுடுச்சு. இதனால் அந்த விரல் உடஞ்சதுனால என் குடும்பத்துக்கு நான் எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கிறேன்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.